அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கு பயன்படக்கூடிய அலகு ஆறில் இருக்கக்கூடிய இக்கால இலக்கியம் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் யார் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருதகாசி, ரா மீனாட்சி, சிற்பி பாலசுப்ரமணியம், ஈரோடு தமிழன்பன். புதுமையான வினாக்கள், நமக்கு தெரிந்த வினாக்களை விட்டுட்டு இயல்பாக நமக்கு அவங்கள பற்றின செய்திகள் தெரியும் இல்லைங்களா, அதையெல்லாம் விட்டுட்டு தெரியாத முக்கியமான சிறப்பான வினாக்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். முதல் வினா, மருதகாசி யாரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா உடுமலை நாராயணகவி. மருதகாசி யாரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா உடுமலை நாராயணகவி. இரண்டாவது வினா, மருதகாசியின் திரைப்பட பாடல்கள் அனைத்தும் எந்த பெயரில் தொகுத்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா திரைக்கவி திலகம் மருதகாசி பாடல்கள் அப்படின்ற பெயரில் தான் தொகுக்கப்பட்டிருக்கு. மருதகாசியினுடைய திரைப்பட பாடல்கள் அனைத்தும் எந்த பெயரில் தொகுத்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா திரைக்கவி திலகம் மருதகாசி பாடல்கள். மூன்றாவது வினா, திரைக்கவி திலகம் என்ற பட்டத்தை வழங்கியது யார் அப்படின்னா குடந்தை வாணி விலாச சபையினர் தான் மருதகாசிக்கு திரைக்கவி திலகம் அப்படின்ற பட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. மருதகாசிக்கு திரைக்கவி திலகம் என்ற பட்டத்தை வழங்கியது குடந்தை வாணிதாச விலாச சபை. நான்காவது வினா, ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே என்று எத்தனை வரிகளில் ராமாயண சுருக்கத்தை மருதகாசி எழுதியிருக்கிறார், எத்தனை வரிகளில் எழுதியிருக்கிறார் அப்படின்னா ஐம்பத்தி மூன்று வரிகளில் எழுதியிருக்கிறாரு. ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே என்ற ராமாயண சுருக்கத்தை எத்தனை வரிகளில் எழுதியிருக்கிறார் அப்படின்னா ஐம்பத்தி மூன்று வரிகளில் எழுதியிருக்கிறாரு. அடுத்த வினா, மாடர்ன் தியேட்டரின் இரட்டை கவிஞர்கள் என புகழப்படுபவர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டால் மருதகாசி மருதகாசியும் காமு ஷெரீப்பும். மாடர்ன் தியேட்டரின் இரட்டை கவிஞர்கள் யார் யார் அப்படின்னா மருதகாசி, காமு ஷெரீப். ஐந்தாவது வினா, மருதகாசியினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா ராஜகோபால ஐயர். மருதகாசியுடைய ஆசிரியர் ராஜகோபால ஐயர். ஆறாவது வினா, மருதகாசியின் எந்த பாடல் தமிழக அரசுடைய பரிசு பெற்றது அப்படின்னா மருதமலை மாமணியே முருகையா. மருதகாசியினுடைய எந்த பாடல் தமிழக அரசுடைய பரிசு பெற்ற பாடல் அப்படின்னா மருதமலை மாமணியே முருகையா. ஏழாவது வினா, மருதகாசியின் திரை இசை பாடல்களையும் நூல்களையும் தமிழக அரசு நாட்டுடைமையாக ஏற்றுக்கொண்ட ஆண்டு மே ரெண்டாயிரத்தி ஏழு. மருதகாசியுடைய திரை இசை பாடல்கள், அவர் எழுதின நூல்கள், இதையெல்லாம் தமிழக அரசு எப்பொழுது நாட்டுடைமையாக எடுத்துக்கிச்சு அப்படின்னு பார்த்தோன்னா மே ரெண்டாயிரத்தி ஏழு. எட்டாவது வினா, மருதகாசியின் முதல் பாடல் என்னன்னா காமன் பண்டிகை. மருதகாசியின் முதல் பாடல் காமன் பண்டிகை. ஒன்பதாவது வினா, மருதகாசி கலைமாமணி பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அப்போ மருதகாசி கலைமாமணி என்ற பட்டம் பெற்றிருக்கிறாரு, எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.
அடுத்த பதிவில் நான் கலைமாமணின்ற பட்டம் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு, பாவேந்தர் பட்டம் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத தொகுத்து உங்களுக்கு வீடியோவாக கொடுக்க முயற்சி பண்ணுறேன். பத்தாவது வினா, இந்திய பெண்கள் பேசுகிறார்கள் யாருடைய படைப்பு அப்படின்னா ரா மீனாட்சியோடது. இது வந்து ஆங்கில படைப்பு. இந்திய பெண்கள் பேசுகிறார்கள் யாருடைய படைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ரா மீனாட்சி, இது ஆங்கில படைப்பு. பதினொன்றாவது வினா, கோவை அவிநாசி உயர்நிலைப் பள்ளியில் பாரதியார் சிலை நிறுவி அரசாணை பெற்று பாரதி நூற்றாண்டு விழா கொண்டாடியவர் யாருன்னா ரா மீனாட்சி தான். கோவை அவிநாசி என்ற உயர்நிலைப் பள்ளியில் பாரதியாருடைய சிலையை நிறுவி அரசு ஆணை பெற்று பாரதி நூற்றாண்டு விழா கொண்டாடினவங்க ரா மீனாட்சி. பன்னிரெண்டாவது வினா, சாகித்ய அகாதமியுடன் இணைந்து ரா மீனாட்சி அவங்க நடத்தின கருத்தரங்கம் என்னன்னா வருங்கால கவிதையும் கவிதையின் வருங்காலமும். ரா மீனாட்சி அவங்க சாகித்ய அகாதமி நிறுவனத்தோடு சேர்ந்து நடத்திய கருத்தங்கத்தோடைய பெயர் என்னன்னா வருங்கால கவிதையும் கவிதையின் வருங்காலமும். பதிமூன்றாவது வினா, கிராம செய்தி மடல் என்ற மாத இதழினுடைய ஆசிரியர் யாருன்னா ரா மீனாட்சி. ரா மீனாட்சி பற்றி நமக்கு பெருசாக தெரிஞ்சிருக்காது. அதனால் ஒரு ரெண்டு மூணு வாட்டி இதை கேட்டால் தான் அவங்களுடைய படைப்புகள் நமக்கு நினைவுக்கு வச்சுக்க முடியும். கிராம செய்தி மடல் என்ற இதழின் ஆசிரியர் யாருன்னா ரா மீனாட்சி. பதினான்காவது வினா, ஆசிரியர் பணியிலும் கிராம மேம்பாட்டு பணியிலும் ஈடுபாடு கொண்டவர் யாருன்னா ரா மீனாட்சி. ஆசிரியர் பணியோடு சேர்த்து கிராம மேம்பாட்டு பணியிலும் ஈடுபாடு கொண்டவர் ரா மீனாட்சி. பதினைந்தாவது வினா, ரா மீனாட்சி அவர்கள் எழுதிய கவிதை தொகுப்பு என்னன்னா கொடிவிளக்கு. ரா மீனாட்சி அவங்க எழுதின கவிதை தொகுப்பு கொடிவிளக்கு. பதினாறாவது வினா, ரா மீனாட்சி அவங்க எழுதின நூல்கள் என்னென்னா இதெல்லாமே தொகுப்பு நூல்கள். கொங்குதேர் வாழ்க்கை, பறத்தல் அதன் சுதந்திரம், சிற்றகல். ரா மீனாட்சி அவங்க எழுதின மற்ற நூல்கள் என்னென்னா கொங்குதேர் வாழ்க்கை, பறத்தல் அதன் சுதந்திரம், சிற்றகல். பதினேழாவது வினா, பிள்ளைக்குடம் என்ற கவிதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா கொடிவிளக்குன்ற கவிதை தொகுப்பில் தான் இடம்பெற்றிருக்கு. பிள்ளைக்குடம்ன்றது ஒரு கவிதை. இந்த கவிதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்குன்னா கொடிவிளக்கு. பதினெட்டாவது வினா, ரா மீனாட்சி அவர்களின் எந்த புதுக்கவிதை நூலுக்கு தமிழக அரசினுடைய பரிசு கிடைத்தது அப்படின்னா உதயநகரிலிருந்து. அப்போ தமிழக அரசினுடைய பரிசு பெற்ற ரா மீனாட்சி அவங்களுடைய புதுக்கவிதை நூல் என்னன்னா உதயநகரிலிருந்து. பத்தொன்பதாவது வினா, சாகித்ய அகாதமி ஆலோசனை குழுவினுடைய உறுப்பினராக இருந்தவர் யாருன்னா ரா மீனாட்சி.
இப்போ சாகித்ய அகாதமி ஆலோசனை குழுவிலையும் பார்த்திங்கன்னா பல பேர் உறுப்பினராக இருப்பாங்க. அதில் ரா மீனாட்சியும் ஒருத்தவங்க. இருபதாவது வினா, சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய முதல் கவிதை நூல் என்னன்னா ஆழ்கடலே கேள். சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய முதல் கவிதை நூல் ஆழ்கடலே கேள். இருபத்தி ஒன்றாவது வினா, வானம்பாடி இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா சிற்பி பாலசுப்ரமணியம். வானம்பாடி இயக்கத்தின் தந்தை சிற்பி பாலசுப்ரமணியம். இருபத்தி ரெண்டாவது வினா, சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களின் முதல் கவிதை தொகுதி நிலவுப்பூ. மேலே நம்ம பார்த்தோம் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய முதல் கவிதை நூல் அப்படின்னா ஆழ்கடலே கேள். சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களின் கவிதை தொகுதி எதுனா நிலவுப்பூ. இருபத்தி மூன்றாவது வினா, சிற்பி தமிழக அரசு விருது பெற்ற நூல் எதுனா பூஜ்ஜியங்களின் சங்கிலி. அப்போ சிற்பி பாலசுப்ரமணியத்தினுடைய எந்த நூல் தமிழக அரசுடைய விருது பெற்றிருக்குன்னா பூஜ்ஜியங்களின் சங்கிலி. இருபத்தி நான்காவது வினா, இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யாருன்னா சிற்பி பாலசுப்ரமணியம். இரண்டு முறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் சிற்பி பாலசுப்ரமணியம். ஒன்று அக்னி சாட்சி என்ற நூலை மொழிபெயர்த்தார். எதிலிருந்து மொழிபெயர்த்தார்னா லலிதாம்பிகா அந்தர்ஜனம் என்ற நூலிலிருந்து மொழிபெயர்த்திருக்கிறார். அக்னி சாட்சி என்ற மொழிபெயர்ப்பு நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கிறாரு. அது எதிலிருந்து மொழிபெயர்த்திருக்கிறார் அப்படின்னா லலிதாம்பிகா அந்தர்ஜனம். இருபத்தி ஆறாவது வினா, ஈரோடு தமிழன்பனின் முதல் கவிதை நூல் எதுனா தோணி வருகிறது. ஈரோடு தமிழன்பனுடைய முதல் நூல் எது, கவிதை நூல் எதுனா தோணி வருகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இருபத்தி ஏழாவது வினா, தமிழக அரசினுடைய பரிசு பெற்ற நூல் எதுனா தமிழன்பன் கவிதைகள். தமிழக அரசினுடைய பரிசு பெற்ற நூல் தமிழன்பன் கவிதைகள் என்ற நூல். இருபத்தி எட்டு, மரபில் பூத்து புதுமையில் கனிந்தவர் ஈரோடு தமிழன்பன். மரபில் பூத்து புதுமையில் கனிந்தவர் யாருன்னா ஈரோடு தமிழன்பன். இதே மாதிரி நம்ம அப்துல் ரகுமானுக்கும் சொல்வோம். அதாவது மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்லுவோம் அப்துல் ரகுமான். அதே மாதிரி மரபில் பூத்து புதுமையில் கனிந்தவர்னா ஈரோடு தமிழன்பன். இருபத்தி ஒன்பதாவது வினா, ஈரோடு தமிழன்பன் முனைவர் பெற்ற முனைவர் பட்ட ஆய்வு மேற்கொண்டது எந்த தலைப்பு அப்படின்னா தனிப்பாடல் திரட்டு. அப்போ தனிப்பாடல் திரட்டை முனைவர் பட்ட ஆய்வாக எடுத்து செஞ்சவர் யாருன்னா ஈரோடு தமிழன்பன். முப்பதாவது வினா, ஆயிரம் அரங்கம் கண்ட கவியரங்க கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா ஈரோடு தமிழன்பன். ஆயிரம் அரங்கம் கண்ட கவியரங்க கவிஞர் ஈரோடு தமிழன்பன். முப்பத்தி ஒன்றாவது வினா, புதுக்கவிதையின் சென்ட்ரியூ என்ற வகையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா ஈரோடு தமிழன்பன் தான். புதுக்கவிதையில சென்ட்ரியூ என்ற வகையை அறிமுகப்படுத்தியவர் ஈரோடு தமிழன்பன்.
முப்பத்தி ரெண்டாவது வினா, அரிமா நோக்கு என்ற ஆய்விதழை நடத்தினவர் யாருன்னா ஈரோடு தமிழன்பன். அரிமா நோக்கு என்ற இதழை நடத்தினவர் ஈரோடு தமிழன்பன். முப்பத்தி மூன்றாவது வினா, ஜப்பானிய கவிதை வடிவங்களில் ஒன்று தான் இந்த சென்ட்ரியோன்றது. இதை வச்சுக்கிட்டு தான் ஒரு வண்டி சென்ட்ரியோ அப்படின்ற நூலை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. முப்பத்தி நான்காவது வினா, ஈரோடு தமிழன்பனின் முக்கிய நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் ஒரு சில முக்கியமான நூல்களை பார்க்கலாம். விடியல் விழுதுகள், தீவுகள் கரையேறுகின்றன, என் வீட்டுக்கு எதிரே ஒரு எருக்கஞ்செடி, ஓலைச்சுவடியும் குறுந்தகடும், இவர்களோடும் இவற்றோடும், சென்னிமலை கிளியோபாத்ராக்கள். ஈரோடு தமிழன்பனுடைய முக்கியமான நூல்கள் விடியல் விழுதுகள், தீவுகள் கரையேறுகின்றன, என் வீட்டுக்கு எதிரே ஒரு எருக்கம் செடி, ஓலைச்சுவடியும் குறுந்தகடும், இவர்களோடும் இவற்றோடும், சென்னிமலை கிளியோபாத்ராக்கள். இதெல்லாம் வந்து ஈரோடு தமிழன்பனுடைய முக்கியமான சில நூல்கள். முப்பத்தி ஐந்தாவது வினா, பூவின் மலர்ச்சியையும் குழந்தையின் புன்னகையையும் அறிந்து கொள்ள அகராதிகள் தேவையில்லை அப்படின்ற மேற்கோளை கொடுத்தவரும் ஈரோடு தமிழன்பன் தான். அதே மாதிரி இன்னொரு மேற்கோள், சதை திரண்டு உன் வார்த்தைகளின் வீரம் கலகலத்து ஓடுகிறது எங்கள் உள்ளத்தில் என்றவர் யாருன்னா ஈரோடு தமிழன்பன். சதை திரண்டு உன் வார்த்தைகளின் வீரம் கலகலத்து ஓடுகிறது எங்கள் உள்ளத்தில் அப்படின்னு சொன்னவர் ஈரோடு தம் தமிழன்பன் தான். இது பூவின் மலர்ச்சியையும் குழந்தையுடைய புன்னகையையும் அறிந்து கொள்றதுக்கு என்ன வேணாம், அகராதி வேணான்னு சொன்னவர் அவர் தான். சதை திரண்டு உன் வார்த்தைகளில் வீரம் கலகலத்து ஓடுகிறது எங்கள் உதிரத்தில் அப்படின்னு சொன்னவரும் ஈரோடு தமிழன்பன் தான். நம்ம சிற்பி பாலசுப்ரமணியம் பற்றி பார்த்தோம். இரண்டு முறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று அக்னி சாட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மொழிபெயர்ப்பு நூலுக்காகவும், மற்றொன்று ஒரு கிராமத்து நதி என்ற நூலுக்காகவும் இரண்டு முறை சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார். அப்போ இந்த பகுதியில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம இக்கால இலக்கியத்தில் வரக்கூடிய இக்கால கவிஞர்கள் பற்றி நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் நம்ம மருதகாசி, ரா மீனாட்சி, சிற்பி பாலசுப்ரமணியம், ஈரோடு தமிழன்பன் போன்றவங்களை பற்றி பார்த்துருப்போம். இதில் கட்டாயமாக உங்களுக்கு தெரியாத வினாக்கள் இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு வந்து பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தொடர்ந்து நீங்கள் பல பதிவுகளையும் நம்ம learn Tamil study சேனலில் தேடி நீங்கள் படித்து பயன்பெறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.